எந்த ஹோரையில் எந்த செயல் செய்தால் வெற்றி கிடைக்கும்? ஒரு நாளில் 60 நாழிகை நேரத்தில் சில நாழிகைகள் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி ஆகிய 7 கிரகத்தினதும் தனித்துவமான ஆதிக்கத்தில் இருக்கும். அந்த நேரம் அந்த கிரகத்தின் ஹோரை என்று அழைக்கப்படும். ஹோரை என்பதை ஓரை என்றும் அழைப்பர். நிழல் கிரகங்களான ராகு கேதுவிற்கும் ஹோரை குறிக்கப்படவில்லை. ஒவ்வொரு நாளும் துவங்கும் போது எந்த கிரகத்தின் ஹோரையோடு துவங்குகிறது என்றும் வரையறுத்து வைத்திருக்கின்றனர். அதன்படியே அந்த நாளின் மற்ற ஹோரைகள் கணக்கிடப்படுகிறது. ஞாயிறு சூரிய ஹோரை, திங்கள் சந்திர ஹோரை, செவ்வாய் செவ்வாய் ஹோரை, புதன் புதன் ஹோரை, வியாழன் குரு ஹோரை, வெள்ளி சுக்கிரன் ஹோரை, சனி சனி ஹோரை. மொத்தத்தில் சுப ஓரையில் சுப நிகழ்ச்சிகள் செய்யலாம். அசுப ஓரையில் முடிந்தவரை நல்ல விஷயத்தை தவிர்ப்பது நல்லது. எந்தெந்த ஹோரைகளில் என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சூரிய ஓரையில விண்ணப்பம் செய்ய, அதிகாரிகளை சந்தித்தல், மருந்துண்ணுதல், சொத்து பிரிவினை செய்தல், வேலைக்கு முயற்சித்தல், அரசு அனுமதி பெறுதல், பதவி ஏற்றிடல் இதெல்லாம் செய்யலாம். சந்திர ஓரையில திருமணத்துக்கு நாள் குறித்தல், பெண் பார்த்தல், ஆடை ஆபரணம் அணிதல், கல்வி கலை கற்றிட ஆரம்பித்தல், தொலைதூர பயணம் தொடங்குதல், கால்நடை வாங்குதல் நலம். செவ்வாய் ஓரை போர்க்குருவிகள் செய்தல், போர்க்கருவிகள் செய்தல், வாகனங்கள் பழுது பார்த்தல், போர் தொடுத்தல், வீடு மனை நிலம் வாங்குதல், விற்றல், மருந்துண்ணல், எரிக்கலை, அணை கட்டுதல் இதெல்லாம் செய்யலாம். சுபகாரியங்களை தவிர்ப்பது நல்லது. புதன் ஓரையில் ஜோதிட ஆராய்ச்சியில் ஈடுபடுதல், தேர்வு எழுதுதல், போட்டி பந்தயங்களில் பங்கேற்றல், கடிதம் தொடர்பு கொள்ளுதல், புதிய பொருட்களை வாங்குதல், புதிய கணக்கு ஆரம்பித்தல் செய்யலாம். குரு ஓரையில் புதிய ஆடை ஆபரணம் வாங்குதல், சேமிக்க தொடங்குதல், வர்த்தக கொள்முதல் செய்தல், விதை விதைத்தல், நாற்று நடுதல், குரு உபதேசம் செய்தல், பெரியோர்களை சந்தித்து ஆசி பெறல் இதெல்லாம் ஏற்ற காலம். சுக்கிர ஓரையில கலைகளை கற்க தொடங்குதல், திருமணத்திற்கான ஏற்பாடுகளை செய்ய ஆரம்பித்தல், காதல் புரிதல், மருந்துண்ணல், பொருள் சேர்த்தல், கடன் வசூல் செய்தல், புதிய ஆடை ஆபரணம் அணிதல் செய்யலாம். சனி ஓரையில் உழுதல், எருவிடுதல், இரும்பு மின் சாதனங்களை வாங்குதல், தோப்பு துறவு அமைத்தல், பயணம் செய்தல் போன்ற செய்யலாம்.